பக்கம் வந்து பேசவே மாட்டேங்கிறானே, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கும்.
அதானே தம்பி,
ஒருவேளை வாத்தியார் அடித்திருப்பானா, இல்லை வம்பு தும்பு செய்திருப்பானா, ஒருவேளை கூட இருக்கக்கூடிய தோழன்மார்கள் அடித்திருப்பார்களா, ஏதாவது குறும்பு செய்திருப்பானா, என்ன காரணமாக இருக்கும்?
நீ நல்லா படிக்கிற பையனாச்சே. ஆ ஆ என்ன ஆயிருக்குன்னு தெரியலையே. ஓ ஆமா,
டேய், நீ தானே கூட போன, எங்க கூட்டிட்டு போன?
இதுக்கு போலாம் பாடா அப்படின்னு.
எதுக்கு?
கோ கோட்டை கடைக்கு, சந்து கடைக்கு.
ஏய், அதனால தானே என் பையன் சோகமா இருக்கிறான்.
எதுக்கு?
அவனுக்கு அந்த பழக்கமே துளி கூட கிடையாது.
ஆ ஓ, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
கூட்டிட்டு போய் கூட்டி போய் கெடுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறியா? என்ன சொல்றாரு?
எம் எங்க அம்மா கிட்ட நான் பேசணும்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், அப்பதான் பேசுவேன் அப்படிங்கிறான்.
ஆ, அப்படியா? சத்தியம் செய்து தர வேண்டுமா நண்பா?
ஆ நீ பால் குடிங்கிற பால் இப்ப வருமா?
பாக்குறியா பாக்குறியா என்ன?
இல்லை, நீ தான் பால் குடிக்கிறாங்கிற.
இந்த பாலை குடிச்சுன்னா நீ விடியறதுக்குள்ள செத்து போயிருவ நீ.
அவ்வளோ விஷப்பாலா?
என்னென்ன?
கருமாந்திரம் வேண்டாம். ஆ
அதாவது இந்த அகில உலகத்திலே நான் உயிர் வாழ்வது யாருக்காக?
யாருக்கு?
என்னுடைய மகனுக்காக மட்டும்தான் நான் உயிர் வாழ்கிறேன். என்றைக்கு என்னுடைய கழுத்துல இந்த தாலி ஏறிச்சோ அன்றைய தினமே நான் மாண்டு மடிந்திருக்க வேண்டியது.
ஆ ஆ
இவன் கர்ப்பம் தரித்தான் என்பதற்காக எப்பொழுது தெரிந்ததோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நான் என்னுடைய மகனுக்காக தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ அதான் அதான் அதான்.
அதனால தாய் தாய் மகனுக்குள்ள என்ன ஒரு சத்தியம்?
ஆ தெரியல.
சத்தியமெல்லாம் வேண்டாம், உனக்கு என்ன வேணாலும் தருகிறேன், என்னுடைய உயிர் வேணாலும் தருகிறேன் போய் சொல்ல அவங்ககிட்ட.
ஆ இளவரசே, அதெல்லாம் எதா இருந்தாலும் சரி, சத்தியமெல்லாம் தேவையில்லை.
டேய், சாப்பாடு வேணாம். ஆ ஆ ஆ பால் பழம் ஆ அண்ணா ஆகாரம் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
அதனால என் உயிரை கேட்டாலும் தரேன், எதா இருந்தாலும் விளக்கத்தை சொல்ல சொல்ல அப்படிங்கிற. ஆ ஆமா சரி.
எனக்கு அம்மாவோட உயிர் எனக்கு தேவையில்லை.
ஆ
அம்மா கிட்ட எனக்கு ஒரே ஒரு சத்தியம் தான் தேவை.
சத்தியம் மட்டும்தான் வேணும், வேற எதுவும் தேவையில்லை.
ஆமா தேவை, பேச மாட்டேன்.
எல்லாம் பேச மாட்டேன். சரி அம்மா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, எதுவுமே தேவையில்லை.
ஆ ஆஹா, தேவையில்லை, சத்தியம் தானே?
ஆமா, உயிரை விட்டாலும் விடுவேன், ஆனா எங்க அம்மா எது கொடுத்தாலும் இப்ப சாப்பிட மாட்டேன்.
ஆஹா ஆஹா, அப்படியா?
சத்தியம் பண்ணட்டும்.
சத்தியம்தான்.
ஆமா.
நானே பேசிக்கிறப்போ மகனே
ஆ
அம்மா எனக்கு முதல்ல சத்தியம் பண்ணுங்க, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசுறேன்.
உனக்கு அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
சத்தியம் செய்தால் மட்டும்தான் என்னிடத்தில் பேசு என்று சொல்கிறாய். ஆகட்டும், சத்தியம் செய்தே நானே சகலம் அறிய தானே, சத்தியம் செய்தே நானே சகலராம் அறிய தானே.
ஆ
இந்த அண்டம் ஒரு சாட்சியாக, அந்த ஆகாயம் ஒரு சாட்சியாக, என் கணவரோடு பிறந்த பஞ்ச பாண்டவர் மீது சாட்சியாக, என் அண்ணன் மாயக்கண்ணன் மீது சாட்சியாக, உனக்கு எந்த ஒரு குறையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பேன். இது சத்தியா.
அம்மா எப்படி
மகனே, சத்தியம் செய்தே நானு இந்த சபையோடு அறியத்தானே.
ஆமா,
இந்த அண்டம் ஒரு சாட்சியாக, ஆகாயம் ஒரு சாட்சியாக, என்னுடைய கணவர் அர்ஜுனன் கூட பிறந்த பஞ்ச பாண்டவர் மீது சாட்சியாக, என்னுடைய அண்ணன் மாயவன் கோபால கண்ணன் மீது சாட்சியாக, உனக்கு என்ன ஒரு குறையாக இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சாட்சியாக, ஆமா, இருந்தாலும்
சத்தியம்.
அம்மா அம்மா நான் சத்தியம் வாங்க காரணம் பாத்தியா, சாதிச்சுட்டேனா இல்லையா?
மகனே. ஆஹா, அருமை இருக்குது.
இனிமேல்தான் எங்க அம்மாவுக்கு இருக்குது. ம்
ஆ, கரெக்டா தைரியமா கேளுங்க.
அம்மா, உங்களிடத்திலே சத்தியம் வாங்க காரணம் என்ன தெரியுமா?
ம், என்ன காரணம்?
இன்று பள்ளி விடுமுறை அல்லவா, என்னுடைய பால்வோடு சேர்ந்து சற்றேனும் விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆமாம். ஆ, போடுங்க போடுங்க.
ரத விளையாட்டு விளையாடணும் அம்மா.
சரி.
அப்படி ரத விளையாட்டு விளையாட என்னிடத்தில் இருப்பது நிலரதம்.
ஆ ஆ, நீலரதம்.
ஆமா, அந்த நிலரதத்தை வைத்து ரதம் போட்டி ஒன்று வைத்தோம்.
ஆ ஆ, சரி.
என் நண்பனாக படிக்கப்படக்கூடிய அவனுடைய ரதம் என்ன?
ஆ, குண்டாங்கல் ரதம்.
ஆமா, ரதத்தோடு ரதம் மோதி என் ரதம் உடைந்து நான் தோற்று விட்டேன் அம்மா.
ஆ, ரதம் மோதி ரதமோடு ரதம் மோதி என்னுடைய அண்ணார் மாயக்கண்ணன் கொடுத்த அந்த நீல ரதமானது உடைந்து விட்டதா?
ஆமா, உடைந்து.
அதற்காக இப்படி கலங்குகிறாய்?
அது மட்டுமாமா, அந்த ரதம் உடைந்த உடனே என் மாமனுடைய நிலதம் உடைந்து விட்டதே என்று நான் சற்றேன வருத்தப்பட்டு அழுது கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ, சரி.
அப்பொழுது என்னுடைய விளையாடக்கூடிய பாலெல்லாம் ஒன்றாக சேர்ந்தார்.
ஆ, சேர்ந்து என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்கள் தெரியுமா? நிலதம் தானே உடைந்து விட்டது, பவளத்தாலான பவளதமா உடைந்து விட்டது என்று சொன்ன உடனே என் மாமன் கொடுத்த நிலத்தை விட பவளதம் தான் பெரிதா என்று சொன்ன சொன்னேன் அம்மா.
உடைந்து விட்டது. ஓஹோ. ஆ, தெரியுதா? ஆ, ம்,
ஆமா, அப்பொழுதே மாபெரும் சபதம் வைத்து விட்டேன்.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ, இதே வீதியில் ஆ
அடே, இதே வீதியிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று பவளத்தாலான பவளத்தை நான் அமர்ந்து அந்த ரதத்தை இதே வீதியிலே ஓட்டி காட்டுகிறேன்.
அமர்ந்து ஓஹோ, விட்டால்
அப்படி ஓட்டாவிட்டால் அல்லி மகன் அழகு புலேந்திரன் நான் இல்லை என்று சபதம் வைத்து விட்டேன். அதனால எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
ஆ, என்ன வேண்டும்?
அம்மா, மண்டலத்து மன்னர் எல்லாம் மாணிக்கத்தை தந்தார் அம்மா. மண்டலத்து மன்னன் எல்லாம் மாணிக்கத்தை தந்தாரம்மா. என்னை வளர்த்த பாட்டமார்கள் அவர்கள் தன் தங்களதும் தந்தாரம்மா. என் தகுதியுள்ள தாய் மாமன் நீலரதம் தந்தாரம்மா. தாயே, நீ எனக்கு பலதும் தாராவிட்டால் இந்த தரணியில் மாண்டு மடிவேன் அன்னையே.
மகனே, எப்படி எப்படி புலேந்திரனுக்கு
அல்லிமகன் புலேந்திரனுக்கு மண்டலத்து மன்னரெல்லாம் எனக்கு மாணிக்க தேர் தந்தார்.
மாணிக்கத்தேர்,
என்னை வளர்த்த பாட்டமார்கள் தங்கரதம் தந்தார்.
ஓஹோ, தாய்மாமன் தந்தார்.
என் தகுதியுள்ள தாய் மாமன் எனக்கு நீலரதம் தந்தார். அம்மா தாயே, பவனத்தால் ஆன பவனத்தை நீ தாராவிட்டால் இந்த பாலகன் இந்த பூவுலகத்திலே மாண்டே மடிந்து விடுவேன் அம்மா.
ஆறாவிட்டால்
ஆமாம்மா, ராஜகுலத்திலே பிறந்த நான் அல்லிமகன் புலேந்திரன் அப்பேற்பட்ட ரதத்திலே தோல்வியடைந்து விட்டு நமது சின்னசாமி கவுண்டர் அவர்கள் மரியாதைக்குரிய
புலேந்திரன் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய, ஆமா,
நமது கவுண்டமலை மில்லுக்காரர் சின்னசாமி அவர்கள் ஆகாது,
கவர்ந்தவரையும் மில்லுக்காரர். கல்லெல்லாம் மாணிக்க கல் ஆகாது, சொல்லெல்லாம் ஹரிச்சந்திரனுடைய சொல்லுக்கு நிகராகாது.
சொல்லுக்கு நிகராகாது.
அப்படி கொடுத்து கொடுத்து சொந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரர் அந்த அங்கதேசாதிபதி கர்ணாதிபதி அன்றைய தினத்திலே கொடுத்ததை போல இன்னும் நமது கவுண்டர் அவர்கள் அவர் சொத்துல இருந்து நமது கலைக்குழுவை பாராட்டி கொடுக்க வேண்டிய மனமுடையவர்களே குணத்தால் உயர்ந்தவர்கள் சொல்வார்கள்.
ஆமா ஆமா போல ஆமா இருந்து பாராட்டி ஆமா
கோடி கோடியா பீரோல் போட்டு பூட்டி வச்சாலும் இந்த ராஜ்யசபையில பேர் சொல்லாது.
பேர் வராது, சொல்லாது.
அதே போல மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய கவண்டமலையம் இந்த மில்லுக்காரர் சின்னசாமி அவர்கள் அவர் சொத்துல இருந்து நமது கலைக்குழுவுக்காக நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆமா அவர்கள் இருந்து நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அவர் பற்றி பெருகணுமா, அவருக்கு பால்பானம் பொங்கணுமா, ஏ குட்டி பெருகணுமா, யா குளமானி பொங்கணுமா, அம்மா எங்க முகம் போல போலே ஐயா தங்க முகம் வர வேணும். கவுண்டமலை மில்லுக்கார சின்னசாமி அவர்கள் கொடுக்கப்பட்ட காஞ்சாலம் நூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுக்க நூறு கோடியாக வளர்ந்து மக்கள் சமத்து மன சமத்து புத்திர சமத்து தானி சமத்து பெருகி பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல முனீஸ்வரனை கிருபுடாட்சத்தினாலே சீரோடு சிறப்போர் வாழ வேண்டும்.
நூறு ரூபாய்.
ராமோஜெயம். அதனால
அதனாலே பவளத்தேரானது கொடுத்தால் இது கொடுக்கவில்லை என்றால்
ஆமா, இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் அம்மா.
மகனே, பிறந்த நாள் முதலாக அதாவது இன்றைய தினம் வரைக்கும் நான் வாழ்வதே உனக்காக மட்டும்தான்.
அம்மா ஆமா ஆமா அதானே
நீ என்றைக்கு என்னுடைய வயிற்றிலே கருவுற்றாயோ அன்றைய நாள் முதலாக இன்றைய தினம் உனக்காக நான் வாழ்ந்திருக்கிறேன்.
ஆமா
நீ இல்லை என்றால் நான் என்றோ மாடு மடிந்திருப்பேன்.
ஆமா அம்மா ஆமா ஆமா ஆ
உனக்கு பவள ரதம் தானே வேண்டும். உனக்கு பவள ரதமானது வருகின்ற எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை உள்ளாக உனக்காக பவளரதத்தை நான் செய்து வருகிறேன்.
சரி ஆஹா ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் ஆகட்டும் அம்மா.
இது சத்தியம். போய் வா, போய் வா.
நண்பா, என்னுடைய மகனாகப்பட்ட புலேந்திரன் பவள ரதமானது கேட்கிறான்.
ஆ ஆ ஆ இது ஒரு பெரிய விஷயமா?
அதுதானே.
ஆ நம்ம ஊர்ல எத்தனை பொட்டி கடை இருக்குது?
ஏய் வா, நிஜமா தெரியுமா எனக்கு தங்கம், வைரம், வைடூரியம், முத்து, மாணிக்கம் இது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த பவளம் வந்து நான் இதனால் வரைக்கும் நான் பார்த்தது இல்ல.
ஆ
நீ பார்த்திருக்கிறியா?
என்னமாது பெரிய விஷயமா?
அப்படியா?
எங்க பாட்டிக்கே தெரியும்.
ஆ, உங்க பாட்டிக்கு தெரியுமா?
ஆ ஆமா, பையிலேயே வச்சிருக்கிறா போகலைய.
எப்படிடா தெரியும்? பவளத்தையா? பவளையா?
பொட்டி கடையில் போய் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா எவ்வளவு பெரிய போகலம் வரும்?
அரைஞ்சன்னு வச்சுக்கோ.
ஆ
ஏன்னா அவன பவள ரதமா கேட்டான்.
பின்ன
அவன் பவள ரதம் கேட்டிருக்கிறான்டா. பவளம் பவளம்.
பவளமா?
ஆ,
எப்படி இருக்கா?
அது எப்படி இருக்கும்?
உனக்கே தெரியாதா? பவளம் யாருக்குதான் தெரியும்? என்ன ஐயா உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க.
பவளத்தை பார்த்தது இல்லையா?
எங்க தாத்தா பாட்டி வந்து பட்டியல் படுத்துக்கிட்டு பேசியிருக்கிறாங்க, எங்கேயோ தீப தீபாவளி எல்லாம் போகணும், பவளம் எடுக்கிறதுக்கு இங்கெல்லாம் பவளம் எல்லாம் இல்ல அப்படின்னு அவங்க
என்னன்னு?
ஆனா இன்னொரு பவளம் இருக்குது.
பேசிக்கிட்டாங்க.
இன்னொரு பவளம், அது யாரு?
எங்க பாட்டியா பேரு பவளம்மா.
அந்த பவளம் இல்லப்பா,
அந்த பவளத்தை வச்சு ரதங்க ரதம் செய்ய முடியாது,
ஆ
செய்ய முடியாது.
தேர் வேணா செய்யலாம்.
தேர் வேணா செய்யலாம்.
அவளுக்கு அப்படியே பவளம் பவளம் தான் கூப்பிடுவாங்க.
அது வேண்டாமடா.
ஆ
பவளம் எங்கே இருக்கும்? இதை யாரால் கொண்டு வர முடியும்?
யாரால முடியும்? வேலைக்கு ஆகுமா?
உன்னால் முடியுமா?
யாரு?
இல்ல, அதுதானே.
நான் தான் பார்த்ததே இல்லையே. ஆ
என்னால் முடியுமா? இந்த பவளரதம் வேண்டும் என்றால் இதற்கு தக்கபடியான ஒரே ஒரு ஆள் இருக்கிறார், என்னுடைய கணவனாகப்பட்ட
ஆ யாரு? ஆ
அண்ணா அண்ணா
இன்னும் மதிப்பு மரியாதைக்குரிய கவனம்பாளையம் மில்லுக்காரரு. யாரு? கவனம்பாளையத்தை சேர்ந்த மில்லுக்காரர் யாரு? சின்னசாமி ஐயா அவர்கள் நமக்காக நூறு ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
சின்னசாமி கவுண்டர் அவர்கள் வாரி வழங்கியுள்ளார்.
யாரு? சின்னசாமி ஐயா அவர்கள்.
ஆமா.
அவர்களுக்கு ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி கூட்டம் குலையாமல் தொண்டப்பு வாடாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த முனியப்பனுடைய அருள் பெற்று நாளுக்கு நாள் மேலுக்கு மேலாக நீ பேரும் புகழோடு நீடோடி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஐயனை பிரார்த்திப்போம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி அன்பா, வணக்கம் வணக்கம். என்ன கவனவளைத்தை சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அதாவது கனகராஜன் அவர்கள், ஆமா, அவர் சொத்துல இருந்து இன்னும் நூறு ரூபாய் என்போடு வாரி வழங்கியுள்ளார்.
யார்? கனகராஜ கவுண்டர். ஆ
அவர் காசு போட்ட கையினாலே ஏழே லட்சுமி ஏழேலாம். அவருக்கு கருமை வீண தீர ஏழே லட்சுமி ஏழேலாம். அவர் பணம் போட்ட கையினாலே ஏழே லட்சுமி ஏழேலாம். அவர் பாவமெல்லாம் தீர ஏழே லட்சுமி ஏழேலாம்.
ஏழேலக்குமே ஏழேலா ஏழேலக்குமே ஏழேலா. மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இந்த கவனப்படுத்தி சேர்ந்த கனகராஜ கவுண்டர் அவர்கள் அவரது சொத்துல இருந்து நூறு ரூபாய் அன்போடு வாரி வழங்கியுள்ளார்.
ஆ யாரு? ஆ நூறு ரூபாய் நான் அள்ளி மகாராணிக்கு நான் அதாவது புக்கிங் பண்ணிருக்கிறார். ஆ ரைட், நன்கொடை.
நன்கொடையாக வாரி வழங்கியுள்ளார். ஆமா, வாரி வழங்கிய நல்ல உலங்கிறது குடும்பமானது இந்த முனியப்பனுடைய கிருபையினாலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு செய்கின்ற தொழிலும் குழந்தைகள் படிக்கின்ற கல்வியும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று நமது கலைக்குழு சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம்.
என்ன பண்ணலாம்?
இருந்தாலும் இந்த பவளத்தை வெட்டுவதற்கு தகுதியான ஒரே ஒரு ஆள் என்னுடைய கணவனாகப்பட்ட ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனுக்கே தகுதி.
ஆ ஆ யாரு? ஆ ஏ இருப்பா, நிறுத்துக்குப்பா நிறுத்துக்குப்பா. ஏமா இது ஆவர காரியமா?
ஏன்
அர்ச்சனை மகாராஜ் கல்யாணம் பண்ணி உன்னை கர்ப்பமாக்கிட்டு போனவர் இன்னும் வரலங்க.
இன்னும் வரவே கிடையாது.
இப்ப அவரை கூப்பிட்டாக்க அவர் வருவாரா?
அதுக்கு தாண்டி ஒரு சூழ்ச்சியானது செய்ய வேண்டும்.
ஆ அது என்ன?
எடுத்துருவா ஓலை, ஓலை, ஏ ஓலை,
ஆ ஏ ஓலை
எப்பா
ஓலைச்சுவடி ஓலைச்சுவடி
ஓலைச்சுவடி.
ஓலையா?
ஆமா, ஓலை எடுத்துட்டு வா.
ஏப்பா ஓலை கொடுங்கப்பா. யாரு?
மதிவிற்கு மரியாதைக்கு உரிய நமது மாமா இன்னும் கந்தசாமி மாமா அவர்கள்.
மாமா. ஆ ஆ யாரு?
யாரே? கந்தசாமி மாமா.
ஆ ஆ மாமா வந்து புக்கிங் பண்ணிட்டாரு.
அவர் சொத்துல இருந்து
ஆ அதான் அதான்.
அவர் சொத்துல இருந்து ஐம்பது ரூபாய் அன்போடு அன்பொடையாக வாரி வழங்கியுள்ளார்.
ஆ
ஐம்பது கொடுக்க ஐம்பது லட்சமாக மலையாக மணந்து அவரது குடும்பத்தை விடுத்த காத்து கருப்பு பேய் பிசாசு பில்லி சூனியன் நலி நலக்கம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கெட்ட ஆவிகளாக இருந்தாலும் மாரியம்மன் மதுரையினுடைய கிருபையினாலும் நமது முனியப்பனுடைய கிருபையினாலும் பாராறு செல்வாக அனைத்துமே விலகி நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று கலைக்குழு சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
மனமார்ந்த வணக்கம்.
ஆ என்னம்மா எழுதுறது?
எழுதுப்பா, ஓலை கொண்டு வந்துட்டியா?
ஓலை கொண்டு வந்துட்டேன். பேனா இருக்குது. பே பே எங்க தாத்தா பேனா இது.
போடு, மேல் விலாசம் போடு. எழுதுமா, எழுதுமா, அதுதானே
ஆ எழுதுமாவா? ஆ ஆ சொல்லு.
மேல் விலாசம் போடுப்பா.
எப்படி?
நகர் ஆராஸ்திரி.
மகாராரா மகாரா சி
எழுத மாட்டேங்குதா?
மகாரா
டேய்,
மகாராரா என்னப்பா? ஆ எப்படி?
நகர் ஆராஸ்திரி மேல் விலாசம் போடு.
மகாராரா ஆஸ்திரி மண்டையில பிள்ளைஸ்திரி அம்மா ஆறு மாசம் கர்ப்பஸ்திரி தூக்கி போட்டு ஜெனரல் ஆஸ்பத்திரி.
ஆ டேய், குழந்தையே பிறந்தாப்பா, என்னை விட உயரமா வளர்ந்துட்டான்டா.
ஆ நீ சொல்றத அப்படியே எழுதணும், அவ்வளோதானே?
நானே கூட ஆறு மாசம் கர்ப்பஸ்திரி. ஆமா, நான் சொல்வது எழுது.
ஆ சொல்லு.
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய என்னுடைய பெரிய மாமனாராகப்பட்ட என்னுடைய மாமனாகப்பட்ட தாராபுகழ் தர்மராஜருக்கு
மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமனாகிய தாரா புகழ் பிடித்த தர்மராஜனுக்கு, தாரா புகழ் படைத்த தர்மராஜனுக்கு
தர்மராஜருக்கு அது தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணி எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால்,
பெருமையாடு வரக்கூடிய அல்லிமகாராணி எழுதக்கூடிய நிரூபம் என்னவென்றால், என் மகனாகிய அழகு புலேந்திரன்
என்னுடைய மகனாகப்பட்ட அழகு புலேந்திரன் சூழ நோய் கொண்டு சுருண்டு படுத்து கிடக்கிறான்.
நல்லாதான் இருக்கிறான்.
ஆனா அப்படி பொய் சொல்லணும்டா,
ஓ ஓ நோயோட.
ஏன்னா உண்மை சொன்னவங்க வரமாட்டாங்க.
ஆமா ஆமா.
அதனாலே மகனாவுடைய உயிருக்கு ஆபத்து என்று இந்த லிகிதத்தை அங்க அனுப்பணும்னா கண்டிப்பா அவங்க வந்து இங்க தேடி வருவாங்க.
ஓ ஆ என் மகன் புலேந்திரன்.
அதுவும் என்னுடைய கணவருக்கு அனுப்பக்கூடாது, தருமர்கிட்ட அனுப்புனாதான் ஆமா என்னுடைய கணவர் சரியாக வந்து சேருவார்.
அதான் அதான் தருமருக்கு அவங்க அண்ணன். சரி சரி. ஆ புலேந்திரன் சூழ நோய் கொண்டு சுருதிப்படுத்திருக்கிறான்.
அதனாலே என்னுடைய மகனாகப்பட்ட அழகு புலேந்திரன் சோழ நோய் கொண்டு சுருண்டு படுத்திருக்கிறான். தந்தையாரை பார்க்க வேண்டும்.
ஆ
ஏய் என்ன பண்ற?
இங்கே வரமாட்டேங்குதுமா. சுருடுபடுத்திருக்கிறான்,
தந்தையாருடைய முகத்தை காண வேண்டும்.
காண வேண்டும்.
அல்ல இல்லை என்றால் என்னுடைய மகனுடைய உயிரானது போய்விடும் என்பதற்காக தந்தையாரை காண வேண்டும் என்று அழுதுகண சிந்தனையோடு காத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான்.
அதனாலே தங்களுடைய தம்பியாகப்பட்ட ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் என்னுடைய கணவராகப்பட்டவர் எங்கிருந்தாலும் இந்த தென்மதுரைக்கு வர வேண்டும்.
அதனாலே ஆ ஆ எங்கிருந்தாலும் வர வேண்டும், இல்லை என்றால்
இல்லை என்றால் எங்களுடைய மகனை உயிரோடு பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
இப்படிக்கு அல்லி மகாராணி
இப்படிக்கு அல்லி மகாராணி போடு கையெழுத்து நான் போடணும்.
ஒரு கையெழுத்து நான் போடணும். ஏ பைத்தியக்காரா, ஏ லூசு, ஏய் நான் போடணும்டா.
டே பைத்தியக்காரா, டே லூசு, டே நான் போடணும் மேடம்.
ஏய் என்ன பண்ற?
நீ இதாம்மா சொன்ன, நான் சொல்றதை அப்படியே எழுதுறானு.
நான் சொல்றது எழுதிட்டே இருப்பியா?
அப்புறம் ஆமா
இப்படிக்கின்றது இல்ல, அதுல இருந்து கீழே இருக்கிறதெல்லாம் அடிச்சிரு.
ஆ கையெழுத்து போடுறீங்களா?
ஆ போட்டா எங்க போட்டோம்?
கீழே அடியில் கீழே போடு, கீழே போடு.
ஆ
அப்புறம் என் பயா வாயில அப்புறம் நல்ல வார்த்தை வராதாம்மா.
நீ தானே கீழே போடுன.
கையெழுத்து அடியில் போடுமா? ஆ மேலே போடு, மேலே போடுமா,
அடியில் போட்டுமா? இங்கே அடியில், இங்கேயா?
இந்த இடத்துல போடுமா.
ஓ இப்படிக்கு இருக்குது அந்த இடத்துல.
இப்படிக்கு.
ஆ அல்லி மகாராணி கையெழுத்து போட்டாச்சு.
ஆ ஓஹோ சரி.
இதை கொண்டு சென்று என்னுடைய மச்சானாருடைய மாமன் பெரிய மாமன் இருக்கிறார் அல்லவா, தாரா புகழ்படித்த தருமன்.
இது என்ன பண்ண? யாரு? தர்மராஜ். ஆ ஆ ஆ
தர்மமே நிச்சயம், தர்மமே சகாயம், தர்மத்திற்கு ஒரு காலம் அழிவில்லை என்பதற்காக தர்மத்தை நிலைநாட்டி வாழ்ந்து வருகிறார்.
ஆ ஆ ஆ
அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாதான் என்னுடைய கணவர் எங்கிருந்தாலும் இங்க தேடி வருவார்.
அப்படியா?
ஆமா, கொண்டு போய் தர்மர்கிட்ட கொடுத்து நீயே போய் கொடுத்துட்டு வந்துரு, நீயே போய் கொடுத்துட்டு வந்துரு.
சரி. ஆ நானே போய் கொடுக்கட்டா? அப்ப செலவு காசு கொடு.
செலவு காசு ஆண்டவன் கொடுப்பான், வாங்கிட்டு போ.
யாரு?
ஆண்டவன்.
அப்ப ஆண்டவங்கிட்டயே கொடு.
ஏய் ஏ தம்பி இங்க வா, உனக்கு சுருக்கு சுருக்கு கோவம் வருது. ஆண்டவனை யார் தெரியுமா?
பின்ன ஆண்டவங்கிட்ட வாங்கிக்கணும்னா என்ன அர்த்தம்?
ஆண்டவனை யார் தெரியுமா?
ஆ
நம்முடைய கணக்காளர் இவர் தான் ஆண்டவன்.
நண்பா.
கணக்காளர் அவர்
ஆ கொள்ளக்காரனா?
ஆமா, ஸ்டேஜுக்கு முன்னால போய் அந்த
தான் ஆண்டவன்.
ஆ ஆ
தம்பி ஸ்டேஜுக்கு முன்னால அந்த ஆட்டோ சந்தில் நின்று வரேன்.
அவன் கந்தெடுத்து மூணு மாசம் இன்னும் ஒரு வாரம் கூட கட்டல. அவன் எப்படி கொடுப்பான்?
அதெல்லாம் விடிஞ்சா,
கேட்டாங்களேங்க,
ஆ ஆ
அதெல்லாம் விடிஞ்சா. இப்ப வந்து அவரு எங்களுக்கு கஜானாவுடைய காவலாளி.
கஜானாவில் பொக்கிஷம் இருக்கிறது அள்ளி தருகிறேன் போ.
ஆமா, எடுத்துக்கொண்டு போய் தாரா புகழ்படுத்த தர்மத்திலே இந்த அல்லி மகாராணி நான் கொடுத்தேன் என்று கொடுத்து விட்டு வா, பார்க்கலாம்.
சரி விடு. ஆ ஆ அப்படி ஆகட்டும். ஆ அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக கொட்டிகாரா கொட்டிகார தூங்காத கண்ணை முடிச்சிட்டு தள்ளு. இவ்விதமாக வள்ளி மகாராணியானவள் பாடல் மூத்தவராகி தர்மராஜனுக்கு ஓலை அனுப்ப அது வேளையில் தர்மராஜன் இப்பொழுது சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.